அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அண்ணே, எதுக்குண்ணே நாயை போட்டு அடிக்கிறீங்க? பின்ன என்னடா, முற்றுகை போராட்டத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நம்மளை பார்த்து லொல் லொல்லுன்னு குலைக்குதடா. குலைக்கிற நாயை விடலாமா? அதான் சமத்தியாக கவனித்தேன். நம்ம ஏரியா பக்கம் நாய் பிடிக்கிற வண்டி வந்தால் இதை மொத பிடிச்சி கொடுக்கணும்.
1 hour later.
ஆஹா, பாத்தியா எவ்வளோ பேர் திரண்டு இருக்காங்கன்னு. அண்ணே, நீங்கள் இவங்கள பார்க்குறீங்க, நான் அந்த போலீஸை பார்க்குறேன். எவ்வளோ போலீஸ் பாருங்க. டேய், போராட்டம்னா போலீஸ் போடத்தாண்டா செய்வாங்க. என்னமோ புதுசாக போட்டிருக்க மாதிரி பேசுகிற. ஆஹா, என்னது காரில் வச்சு அண்ணாவை கைது பண்ணி கூட்டு போகிறாங்களே. உண்மையாக நடந்துக்க வேண்டிய நீங்களே இப்படி பண்ணுறீங்களே. என்னது, உண்மையாக நடந்துக்க வேண்டியவங்களா? ஆஹா, இவருக்கும் உண்மைக்கும் தான் சம்பந்தமே இல்லையே. சரி, நமக்கு என்ன, வெளியில் சொன்னால் வம்பாயிடும். என்னது, அந்த போலீஸு அக்காவோட காரையும் மடக்கி என்னமோ பேசுகிறாரு. இங்கே பாருங்க, என்னை இப்போ அரெஸ்ட் பண்ணாதீங்க. நான் என் டீமோட போய் சேர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறமா என்னை கைது பண்ணுங்க ப்ளீஸ். ஆஹா, அக்கா காரில் உட்காந்துட்டே கெஞ்சுது. அந்த போலீஸு ரூல்ஸாக சட்டம் பேசுகிறாரு. அக்காவும் சிக்கிச்சு. ஆஹா, நம்மளையும் மடக்கிட்டாங்களேயா. அண்ணே, மடக்கணும் என்னண்ணே, ஜாலியாக வேனில் உட்காந்து போகலாண்ணே. ஆஹா, என்னது இதை பார்த்தா போலீஸ் வேன் மாதிரி தெரியலையே ஐயா. இந்த நாய் பிடிக்கிற வண்டியிலலாம் நான் ஏற மாட்டேன். உனக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த வேனில் ஏறி இருக்கிறாங்க. அவங்க ஏறினா நானும் ஏறணுமா? நான் இந்த வண்டியிலலாம் ஏற மாட்டேன். வேனில் ஏறுறீங்களா? நான் இந்த நாய் பிடிக்கிற வேன்லலாம் ஏற மாட்டேயா. அப்போனா ஃபோன் பண்ணி கேரவன் கொண்டு வர சொல்லவா? ஆஹா, என்ன ஒரு அக்கறையா. உடனே செய்யுங்க. கேரவனில் நான் தூங்கிக்கிட்டே நீங்கள் எங்கே கொண்டு போனாலும் வர்றேன். ஆமாம், ஏன்னா எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இருக்கிற எல்லா நோயும் எனக்கு இருக்குது. அதனால் கூட்டத்துக்குள்ளே போனால் எனக்கு அலர்ஜியாக இருக்கும். இந்த வண்டியை என்னன்னு சொன்னீங்க? நாய் பிடிக்கிற வண்டின்னு சொன்னேன். இந்த வண்டியில் உங்கள் கட்சியை சேர்ந்த முக்கியமான ஆளுங்கள்லாம் ஏறி இருக்காங்க. அவங்கெல்லாம் நாயா? ஆஹா, நமக்கே கேட்டு போடுறானையா, சிக்கலில் மாட்டி விட்ருவான் போல இருக்கே. அண்ணே, அவர் கரெக்டாக தான் கேட்குறாரு. நீங்கள் ஏறலைனாலும் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதானே. எவ்வளோ பேர் பெரிய பெரிய ஆள் ஏறி இருக்காங்க. நீங்கள் இது நாய் பிடிக்கிற வண்டின்னு சொன்னால் அப்போ உள்ளே இருக்கிறவங்களாம் நாயின்னு தானே அர்த்தம். அவங்க மட்டுமா? எவ்வளோ கட்சி தொண்டர்கள் உள்ளே இருக்காங்க. எல்லாரையும் நீங்கள் நாயின்னு சொல்கிற மாதிரிலாம் ஆகுது. நாளைக்கு இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாயிடும்ண்ணே. ஆஹா, தெரியாதனமா வாயை விட்டுட்டேன் ஐயா. இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இப்படி தான் தெரியாதனமாக வாயை விட்டு மாட்டிக்கிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆஹா, நாய் வண்டி வந்தால் நம்ம நாயை பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ என்னடான்னா நம்மளையே நாய் வண்டியில் ஏற சொல்கிறாங்களே ஐயா. ம், நாய் விஷயத்தில் இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.